ஒரு போட்டோவை தட்டிட்டு.
குட் ஆஃப்டர்நூன், நான் டாக்டர் அர்ச்சுனா.
காஞ்சி வரைக்கும் அடிக்கிறது.
பாஸ்கெட் பால் கோர்ட்டில் நிற்கிறோம். அடுத்தது எங்களோட மேட்ச். நீங்கள் எங்கே நினைக்கிறேன், பெரும்பாலான படியெல்லாம் லைவ்ல நம்மளோட லைவ்ல ஏற்றி வச்சிருப்பாங்க. இது எங்கள் டீம், இது எங்கள் ஸ்கூல், ஜஃப்னா இந்து காலேஜ். நான் விளையாட போகிறது எங்களோட ஸ்கூலுக்கு எதிராகவும் எந்த வளர்த்து விட்ட டீமுக்காகவும். நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஓகே, நீங்கள் மேட்ச் பார்க்கலாம். Thank you so much. Good afternoon. Lot of tries, கன பேர் வந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்கணும் இந்த ஃபேஸ்புக்கை ஹேக் பண்ணுவோம்ட்டு. ஃபேஸ்புக்கு பாவம் தானேடாப்பா, அவனும் ஒரு இதோட செய்யத்தானே வேணும். நாங்கள் அதுக்கும் வழி வச்சிருக்கிறோம் தம்பி. நீங்கள் என்னதான் ஹேக் பண்ணினாலும் நாங்கள் ஆணியை பிடுங்குவோம். மூன்று அட்டம் வந்து அட்டம் பண்ணியிருக்கணும் வந்து ஃபேஸ்புக்கை ஹேக் பண்ணுறதுக்கு. இதில் டயலக்டில் வேலை செய்கிற யாரோ உதவி செய்யணும் ப்ராடக்ட் என்னன்னு சொன்னால், இந்த ஃபேஸ்புக்கு இந்த ரீகவரி இது வார இதில் வந்து நான் வேறு ஃபோன் நம்பர் கொடுத்து வச்சிருக்கேன். என்னதான் முக்கினாலும் நீங்கள் ஆணியே பிடிங்கினாலும் ஃபேஸ்புக்கை வைக்கிறாது. அப்படி தான் ஃபேஸ்புக்கை தான் நீங்கள் மூன்று தரம் ஹேக் பண்ணிக்காங்க, திரும்ப திரும்ப மூணு தரம் ஹேக் பண்ணிக்காங்க. ஒருக்கா போட்டிருக்கு வந்து எந்த ஃபேஸ்புக் வந்து எந்த இல்லை, அது வேற ஒரு ஆளுன்னு சொல்லி, அதுக்கப்புறம் இந்த இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் திரும்பி வேற சொல்லி வந்துச்சுது. அதையும் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஓன் ஆயிட்டு திருப்பி அகைன் ஹேக்டன்னு வந்துச்சுது. திருப்பி பார்த்தால் இது வந்து not follow இந்த கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட் ஆமெண்ட் நான் வையண்டு கேட்டேன். அது பிறகு இல்லைன்னு விட்டானுங்கள். ஓகே, பரவாயில்ல, மேக்ஸிமம் ட்ரை பண்ணிப்பாங்க. ஃபேஸ்புக்கை ஹைப் ஹேக் பண்ணி தான் நீங்கள் இந்த ஓட்டுகளை இல்லாமல் பண்ண அடி முட்டாளுகள்றா சந்தி பண்ணாங்க. மச்சுக்கு போகிறேன். விரும்பினாக்கள் வாங்கோ, அங்கே ஒண்டா சேர்ந்து விளையாடுவோம். Thank you so much, love you guys. உண்மையாகவே சரியான சந்தோஷமா இருக்குது. நாங்கள் ட்விட்டர்லையும் ஃபாலோ பண்ணுவோம். ஸோ நீங்கள் ஃபேஸ்புக்கை தூக்கினா நான் ட்விட்டருக்கு போவோம். எப்படி வசதி.